இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பதிவில் எனக்கு மீன் பிடிக்கிறதுக்கு இரவு நேரத்தில் ரொம்பவும் உதவிகரமாக இருக்கிற ஒரு மூணு லைட்டை பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ என் கையில் இருக்க இந்த மூணு லைட்டில் எது அதிக வெளிச்சம் கொடுக்கறதையும் தாண்டி இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குங்க. அதாவது எதுக்கு இந்த லைட்டை நான் முதல்ல வாங்கினேன்னு சொன்னால், இதில் வர வெளிச்சம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் மீன் பிடிக்க போகும்போது இடுப்பளவு ஆழம் இருக்கிற இடத்துல கூட என்னால் மீன்களை ரொம்பவும் சுலபமாக கண்டுபிடிக்க முடியுங்க. என் கையில் இருக்க இந்த மூணு லைட்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சுக்காதுன்னு தாங்க நான் சொல்லணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த மொத்த இடமும் இருட்டிரும். அதுக்கப்புறம் என் கையில் இருக்க இந்த மூணு லைட்டில் எது அதிக வெளிச்சம் கொடுக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பயங்கரமான இருட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்த மூணு லைட்டையும் இதில் பயன்படுத்தி பார்க்கலாம். அதில் எது அதிக வெளிச்சம் வருது, அது எதுக்காக நான் பயன்படுத்துகிறேன்னு நான் உங்களுக்கு இதில் புரியும்படி சொல்லுறேன். இப்போ என் கையில் இருக்க இந்த மூணு லைட்டில் ஒரு லைட்டு பார்த்தீங்கன்னா தலையில் மாட்டி மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுதாங்க எனக்கு ரொம்பவும் முக்கியமாக தேவைப்படுறது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நான் தனியாகவே மீன் பிடிக்கிறதுக்காக கிளம்பிடுவேன். அந்த மாதிரி சமயத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லைட்டு தாங்க எனக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். இப்போ நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு துணையாக வரலை. இப்போ நான் தனியாக தான் மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இரவு நேரத்தில் நான் தனியாக மீன் பிடிக்கிறத பார்த்து நீங்கள் யாரும் இது மாதிரி செய்ய வேண்டாம். ஏன்னா இரவு நேரத்தில் மீன் பிடிக்கிறது ரொம்பவும் ஆபத்தான ஒரு விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி ஒரு விரால் மீன் இருக்குது. இந்த விரால் மீனை நம்ம ரொம்பவும் பொறுமையாக தாங்க போய் பிடிச்சாகணும். ஏன்னா நீங்கள் நடக்கும்போது வர அதிர்வலைகளை கூட விரால் மீன் ரொம்பவும் சுலபமாக கண்டுபிடிச்சிடும். சரி வாங்க, அங்கே இருக்கிற விரால் மீனை நான் எப்படி பிடிக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சில நேரங்களில் நான் தனியாக தாங்க மீன் பிடிக்கிறதுக்காக வருவேன். அப்படி வரும்போது இந்த தலையில் மாட்டியிருக்க இந்த லைட்டை தாங்க நான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா இந்த லைட்டில் தான் மஞ்சள் நிற வெளிச்சமும் வெள்ளை நிற வெளிச்சமும் இதில் தெரியும். இதில் நான் அதிகமாக பயன்படுத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் மஞ்சள் நிற வெளிச்சம் தாங்க சொல்லுவேன். ஏன்னா அந்த மஞ்சள் நிற வெளிச்சத்தில் மீன்களை ரொம்பவும் சுலபமாக பார்த்து பிடிக்க முடியும். அதே சமயம் மீன்களும் பயப்படாமல் இருக்கும். இதுவே நான் வெள்ளை நிற வெளிச்சத்தில் மீன் பிடிக்கிறேன்னு சொன்னால் என்னால் அதிக நேரம் மீன் பிடிக்க முடியாதுங்க. ஏன்னா அதில் வர பிரதிபலிப்பு மூலியமாக எனக்கு தலைவலிகளும் அதிகமாக எனக்கு வந்திருக்கு. அதனாலேயே நான் வெள்ளை நிற வெளிச்சத்தை தவிர்க்கிறேங்க. இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், அந்த விரால் மீனை நான் ரொம்பவும் சுலபமா அமுத்து வலை மூலியமா அமுத்திட்டேங்க. இதுவே நான் ஒரு ஈட்டி மூலியமா பிடிக்கணும்னு நினைச்சா இன்னும் என்னால சுலபமா பிடிக்க முடியும். ஆனா என்னால் அதை வெளியே விற்க முடியாதுங்க. ஈட்டி மூலியமா குத்தி பிடிக்கிறதுனால அதுல ஒரு சில காயங்கள் இருக்குங்க. அந்த காயத்தினாலேயே யாரும் வாங்க மாட்டாங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி அமுத்து வலை மூலியமா பிடிக்கிறேன். இது மூலியமா நான் எல்லாருக்கும் நல்ல முறையில என்னால விரால் மீனை கொடுக்க முடியும். உங்களுக்கும் விரால் மீன் தேவைப்பட்டா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.